Praise the Lord. மீட்பர் நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த யோவான் சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இயேசப்புடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வம்பையெல்லாம் மாற்றி போடும். இஸ்காரியோத்தில் அந்த யூதா என்பவன் ஆண்டவராக இயேசுவை நோக்கி கேட்கிறார், நீர் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்தப் போகிற காரணம் என்ன? சில நேரங்களில் ஆண்டவர் நமக்கு சில வார்த்தைகளை கொடுக்கும்போது இது ஏன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சில நேரத்தில் சிலர் கேட்பார்கள், சிலர் எதுவும் கேட்க மாட்டார்கள், அப்படியே ஆமோதிட்டு போவார்கள். ஏசப்பா தெளிவாக சொல்ல, ஒருவன் என்னில் அன்பாக இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். நாம் ஏசப்பாவை நேசிக்கிறோம் என்பதற்கு மிகப்பெரிய மிக முக்கியமான முதல் அடையாளமே நாம் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவது தான். சில இடங்கள்ல அந்த கீழ்ப்படுதல் இல்லை. ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிக்கிறதுக்கு அடையாளம்தான் ஹஸ்பண்டை நேசிக்கணும், மனைவியை நேசிக்கணும், பிள்ளைகளை நேசிக்கணும், பேரண்ட்ஸை நேசிக்கணும், உறவுகளை நேசிக்கணும், எல்லா இடத்துலையும் உண்மையாக இருக்கணும், உத்தமமாக இருக்கணும். அதுக்கு தான் அடையாளம். நாம் அப்படி இல்லாத பட்சத்தில் ஆண்டவர் எனக்கு உதவி செய்யும், பரிசுத்தவர் என்னை நிரப்பும், ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யும், இயேசுவை நிரப்பினவரே எங்களை நிரப்பும் என்று சொல்லி மன்றாடினாலும் நம்முடைய மன்றாட்டுக்கு வாய்தான் வலிக்கும், கூரையிலிருந்து மேலே கூட போகாது. எனக்கு பிரியமானவர்களே, ஒருவன் என்னில் அன்பாக இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்வான் என்று ஆண்டவர் ஏன் சொல்லணும்? அவர் சொல்றார் பாருங்க, அவனில் என் பிதா அன்பாக இருப்பார். வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இயேசப்பாவை நேசித்து அந்த வார்த்தையின் பிரகாரம் நடக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்களோடு கூட பிதா அன்பாக இருப்பாராம். பிதாவே நம்ம இடத்துல அன்பாக இருக்கும்போது, ஆவியானவரே சேர்ந்து நம்ம இடத்துல வாசம் பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கை எவ்வளோ பெரிய ஒரு நன்மை உண்டாகும். கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், எவ்வளோ பெரிய நன்மை உண்டாகும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த அன்பு தெய்வத்துடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திர கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? ஒருவன் என்னில் அன்பாக இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். ஏசப்பாவுடைய வசனத்தை கை கொள்ளுங்க. ஏசப்பாவுடைய பாசமுள்ள அந்த வசனத்தை கை கொள்ளுங்க. நாம் கை கொள்ள வேண்டும் என்பதற்காக மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம் என்று ஏக்கத்தோடே கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லியிருக்கிறார். ஸ்காரியோத்தல்லது யூதாவும் கேட்கிறார் பாருங்க, எங்களுக்கு ஏன் வெளிப்படுத்த போகிறீர்? ஆம், இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு ஏன் பேசுகிறார், எதுக்கு சொல்லுகிறார்? நாம் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காக தான், அவருடைய வசனத்தை கை கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். அவருடைய வசனத்தை கை கொண்டாலே போதும், நாம் நல்லா இருப்போம். அவருடைய வசனத்தை கை கொண்டாலே போதும், நாம் சந்தோஷமாக இருப்போம். அவருடைய வசனத்தை கை கொண்டாலே போதும், பிதா நம்ம இடத்துல வருவார். பிதா நம்ம இடத்துல அன்பாக இருப்பார். பிதாவே நம்ம இடத்துல அன்பாக இருக்கிறாருன்னு நமக்கு என்னங்க குறை வரப்போகுது? ஒரு குறையும் வராதுங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், பிதா நம்ம இடத்துல அன்பாக இருக்கிறாருன்னா அந்த அளவுக்கு நம்ம இயேசப்புடைய வசனத்தை கை கை கொண்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு குறைவும் உங்களுக்கு வரவே வராது. ஒரு பாட்டு இருக்குல்ல, ஒரு குறையில்லாமல் காத்து வந்தீரே கோடி ஸ்தோத்திரமே, என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே ஆயிரம் ஸ்தோத்திரமே. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்களேன். ஏசப்பாவுடைய வசனத்தை நம்ம அன்பாய் நேசித்தோம் அப்படின்னா பிதா நம்ம அன்பாக வருவார். அவர் அன்பாக வந்தாருன்னா ஆவியார் நம்மளை நிரப்புவார். அவங்க நம்மள்கிட்ட வந்துட்டாலே போதும், அன்பு தகப்பன் நம்ம இடத்துல இடைப்பட்டாலே போதும், நம்முடைய குறைவெல்லாம் நிறைவாக மாறும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்யப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். பெரிய கட்சியும் சமம் உண்டாக்கட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.